வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பகுதியில் தாங்க இருக்குது. யூனியன் ஆஃபீஸ் பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அழகான வீடு வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. மூன்றரை சென்டில் வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இது போர்ட்டிகாலு, கார் பார்க்கிங், ஃபுல்லாக டைல்ஸு. இது ஹாலுங்க. ஹாலு, கிச்சன், ஹாலுக்கு அட்டாச்சு பாத்ரூம் ஒன்று, ரெண்டு பெட்ரூம் வசதியோடு வந்திருக்கு. ஒரு பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூம் ப்ளஸ் இன்னொரு பெட்ரூம் ஒன்று, மொத்தம் ரெண்டு பெட்ரூமும் ஒரு கிச்சனு ஒரு ஹாலு, மூணு பாத்ரூமோட இந்த வீடு வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. ரெண்டு பாத்ரூம் வந்தீங்கன்னா இன்சைடு வீடு, வீட்டுக்குள் உள்புறமாக இருக்கும். ஒரு பாத்ரூம் வந்து வீட்டுக்கு வெளிப்புறத்தில் மாடி படிக்கு அடியில் வந்துடும். இது பாத்ரூமு. இது பெட்ரூமுங்க, master bedroom, slab, master bedrooms. வீடு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ தாங்க கட்டி முடித்தது. இது செகண்ட் பெட்ரூமு, ஹாலு. மொத்த ரேட்டாக அறுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நன்றி மக்கள்.